ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சூலூர் கிளை சங்கத்தின் சார்பாக மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று சூலூர், காங்கேயம்பாளையம், காரணம்பேட்டை மற்றும் பல்லடம் ஆகிய பகுதிகளில் புலிசாதம் நானூற்றி பத்து நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் திரு கதிர்வேலு, ஸ்ரீ பெரியநாயகி பழமுதிர் நிலையம் சூலூர், திரு பாலகிருஷ்ணன் சூலூர், திரு மூர்த்தி, திரு கந்தசாமி, திரு ரங்கசாமி, திரு இ என் ராஜா, திரு ராமலிங்கம், திரு முருகேசன், திரு குமார், திரு சசிதரன், திருமதி சுமித்ரா சூலூர். இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.